அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இஸ்ரேல் லெபனான் வாரை நிறுத்தியாச்சு. இஸ்ரேல் சிரியாவுக்கு இடையே இருந்த போரையும் நிறுத்தியாச்சு. இஸ்ரேல் ஈரான் போரையும் நிறுத்தியாச்சு. இஸ்ரேலும் ஏமனும் போட்ட சண்டையும் நிறுத்தியாச்சு. இஸ்ரேல் காசா போரை எப்படி நிறுத்துவது என்று உலக நாடுகள் திணறிக் கொண்டு இருக்கிறதாம். எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இஸ்ரேல் காசா வாரை நிறுத்துவது அப்படி ஒன்றும் கம்பசூத்திரம் இல்லை, மூத்திரம் போவது மாதிரி ரொம்ப ஈஸி தான். அது ஹமாஸுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும், சுற்றி இருக்கிற சாம்பிராணி புகை போடுற அரபு நாடுகளுக்கும் தெரியும், பதுங்கு குழி தாத்தாவுக்கும் தெரியும், அவரோட ஆத்தாவுக்கும் தெரியும். ஆனால் அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். ரெண்டே விஷயம் ஹமாஸ் செய்தால் போதும், போர் நின்றுவிடும். பிணைய கைதிகளை முதலில் வெளியே விட வேண்டும், ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு சரணடைய வேண்டும். It is so simple. அதை செய்யாமல் கொல்றாங்கடா போன்னு நடு ரோட்டில் சமணம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு கத்துவதில் ஒரு அர்த்தமும் இல்லை. வாயில கிடக்கிற சூயிங்கத்தை துப்பிக்கிட்டு வந்து ஹமாஸுக்கிட்ட போய் சொல்லியா? முதலில் இஸ்ரேலியனை ஒரு மனிதனாக மதிக்க கற்றுக்கொள். ஹமாஸ் மாதிரியான ஆட்களுடன் தமாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கையும் இப்படித்தான் டமாஷா போகும். உனக்கு கிடைத்த கோமண துணி போன்ற பிரதேசத்தில் நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு இந்திய முஸ்லீம்கள் மாதிரி ஒழுங்கான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. முதல்ல நீ இஸ்ரேல் நாட்டுக்குள்ளே போய் அங்கே கூட நீ வாழ வேண்டாம். குழி தோண்டி உன் பெரிச்சாளி புத்திய இஸ்ரேலியன் கிட்ட போய் காட்டாத. எகிப்து நாட்டுக்கு நேர்மையாக பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு போய் உனக்கு வேண்டிய பொருளை வாங்கிட்டு வர வேண்டியதானே. குகை ரூட்டில் போய் கள்ளக்கடத்தல், ஆயுத கடத்தல், ஆள் கடத்தல் போன்ற தேச விரோத தேச விரோத செயல்களை செய்யாத. உன் அண்டர் கிரவுண்டு வேலைகளை அவங்கிட்ட கொண்டு போய் காட்டாத. போர்டோ தாத்தா தொண்ணூறு மீட்டர் குகை தோண்டி குகைக்குள்ளே பெரிய லென்ஸை வச்சு பார்த்துக்கிட்டு கிளி ஜோசியம் பார்க்குறவன் மாதிரி பார்த்து ஆராய்ச்சி எல்லாம் நீயும் அவனு கூட சேர்ந்து செய்யாத.
உலக நாடுகள் உனக்காக பேரணிகள் நடத்துவது இப்போ நின்று போச்சு தெரியுமா? அதெல்லாம் வெத்து அவியல் அரசியல் என்று புரிந்து கொள். இப்பெல்லாம் முன்ன மாதிரி பல்கலைக்கழகங்கள் முன்னால் உன்னை பற்றி பேசி கோஷம் போடுவது எல்லாம் நின்னே போச்சு. அப்படி பேச போய் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் அது நாள் வரைக்கும் கிடச்சிக்கிட்டு இருந்த அமெரிக்க மானியமும் உதவித்தொகையும் எல்லாம் நின்று போச்சு தெரியுமா? வெளிநாட்டு மாணவர்களை வெளியே போக சொல்லிட்டாங்க ஐயா, வெளியே போக சொல்லிட்டாங்க ஐயா. உங்கள் நாட்டில் போய் பாலஸ்தீன கோஷமோ ஹமாஸ் வேஷமோ போட்டுக்கோ, இங்கே வந்து இங்கே எதுக்கு வந்து காட்டுற அப்படின்னு சொல்லி விமானத்தில் ஏற்றி அவங்க நாட்டுக்கே அனுப்பி வச்சுட்டாங்க. பார்டர் தாண்டி கள்ளத்தனமாக வந்தவனுக்கும் பாஸ்போர்ட் எடுத்து விசா வாங்கிட்டு திரும்பி போகாமல் இருப்பவனுக்கும் ஒரே விதி தான் அப்படின்னு சொல்லிட்டாரு இந்த Trump. Syria, Lebanon, Iraq, Iran, Yemen, Gaza இவங்களுக்கு கிடைச்ச அடியை பார்த்து துள்ளல் துருக்கியும் அடங்கி போச்சு. அரேபிய நாடுகளும் லெவன்ட் பிரதேசங்களும் அடங்கி போய் கிடக்கும்போது எகிப்தும் துருக்கியும் இனி துள்ளுமா? ஈரானின் இருபது நியூக்ளியர் விஞ்ஞானிகளை அவசர ஆலோசனை கூட்டம் போட வைத்ததே இந்த இஸ்ரேல் தான். அது தெரியுமா உங்களுக்கு? முதலில் இஸ்ரேல் நியூக்ளியர் சைட்டுகளை தாக்க போவதாக நியூஸை நைஸாக வெளியே கசிய விட்டது. அப்போ கூட அந்த அமெரிக்க அணு உலைகளை தாக்க வேண்டாம் என்று கூறியது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். உடனே நியூக்ளியர் விஞ்ஞானிகள் ஒரு ஒரு வேளை நம்மளை இஸ்ரேல் தாக்கிவிட்டால் தற்காப்பு நடவடிக்கைகளை எப்படி எடுப்பது, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்று ஆலோசிக்க ஒரு கூட்டம் போடுவது என்று முடிவெடுத்தது. அதைத்தான் இஸ்ரேலும் எதிர்பார்த்தது. எங்கே கூடுகிறார்கள், எந்த இடத்தில் ரகசிய ஆலோசனை போடுகிறார்கள் என்று ஈரானில் உள்ள மொசாத்துகள் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தார்கள். ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கில், ஒரு ரெசிடென்சியல் பில்டிங்கில் கூட்டம் போடுவது என்று முடிவானது. அதை அறிந்த மொசாத்து, அண்ணே அண்ணே நம்ம எதிர்பார்த்தது நடக்க போகுது, சோப்லாங்கிகள் எல்லாம் ஒன்று கூடிட்டாங்க ஐயா, ஒன்று கூடிட்டாங்க என்று இஸ்ரேலுக்கு தகவல் போனது. உடனே ஒரு நூறு விமானங்களில் சிவகாசி பட்டாசுகளெல்லாம் எடுத்துக்கிட்டு ஈரானை நோக்கி பறக்க ஆரம்பித்தன இஸ்ரேலிய விமானங்கள். இதெல்லாம் வேடிக்கை, வான வேடிக்கை காட்டுவதற்கு தான், வேற எதுக்கு? ஒரே கல்லில் இருபது மாங்காய் கிடைத்தால் வேண்டாம் என்றா சொல்லும் இந்த இஸ்ரேல். இஸ்ரேலை அழிப்பதற்கு சிந்தித்த ஈரானிய மூளைகள் சிதறு தேங்காய் போல அங்கு சிதறியது. ஒரு பக்கம் பதினெட்டு இராணுவ கமாண்டோக்கள் மரணம், இன்னொரு பக்கம் இஸ்ரேலை அழிப்பதற்கென்றே பிறந்த விஞ்ஞானிகள் அவர்கள் வசித்து வந்த வீட்டுக்குள்ளேயே மரணம். இதற்கு பெயர்தான் மரண அடி என்பது. விஞ்ஞானிகள் தங்களிடம் இருந்த கோர் நியூக்ளியஸை இப்படித்தான் இழந்தார்கள். இஸ்ரேல் ஒரு டம்மி பீஸ் என்று நினைத்தவன் எல்லாம் மம்மி ஆகி கம்பி ஆயிட்டான்.
நீண்ட டப்பிகளில் அவர்கள் அடைக்கப்பட்டார்கள். சிதறி கிடந்த பிராய்லர் கோழிகளை எடுத்து, இதுதான் முகமது மெஹிதி, இந்த பீஸ் தான் பெரிடோன் அப்பாசி தவானி, இந்த கரிஞ்ச பீஸ் தான் அப்துல் ஹமீது மினாக்கர், இந்த லெக் பீஸ் தான் சையத் அம்ரூத் ஷைன் பஹிஹி என்று இருபது பேர்களையும் ஒவ்வொன்றா பேர் வச்சு அடையாளம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த ஈரானிய டாக்டர்கள் கடுப்பாயிட்டானுங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதியா, பேசாம டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து உடலை அடையாளம் கண்டுபிடித்து கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் என்று மொத்த பிராய்லர் கோழிகளையும் அள்ளிட்டு போயிட்டாராம். ஜூன் பதிமூணு அன்று இவ்வளவு நடந்து விட்டது. கோமினிக்கு தான் பதிமூணாம் நம்பர் ஆகாதே, அதனால் அன்னைக்கு மட்டும் அவர் தலைமறைவாக இருந்ததால் அவரோட தலை தப்பிச்சு. நட்டான்ஸில் நட்டமாக நின்ன விஞ்ஞானிகள் எல்லாம் மட்டமாக படுத்துட்டானுங்களே. இப்படி அநியாயமாக அவனுங்களை குடியிருந்த அவனுங்க குடியிருந்த குவார்ட்டர்ஸில் வச்சு கொன்னதைத்தான் இஸ்ரேல் குடியிருப்புகளை தாக்கி பொதுமக்களை கொல்லுகிறது என்று கூப்பாடு போட்டானுங்க. கோமினி அடைகாத்த குத்திஸ் குஞ்சுகள் பொங்கி எழுந்தது. ஏமனில் இருந்து யமனை சந்திக்க தயாரானது. நேற்று இரவு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபத்தி ரெண்டு ஹமாசுகள் இறந்ததை பொதுமக்கள் இறந்ததாக எப்போதும் போல அறிவித்தார்கள் அவர்கள். இந்த சாகாத ஹமாசுகள் செத்தவன் போகிற சிவிலியன் ட்ரெஸ்ஸில் இருந்தா அவன் பொதுமக்கள் தானே, யூனிஃபார்ம் போட்டால் தான் டொப்பு டொப்புன்னு போட்டு தள்ளிடுறாங்களே இந்த இஸ்ரேல் பயலு. ஈஸியாக கண்டுபிடிச்சி இஸ்ரேல் அழிச்சு விடுறானே. முவாசி கான்யூனிஸ் ஏரியாவில் விவசாயம் செய்ய தென்னங்கன்று நடுவதற்கு குழி பறித்து கொண்டிருந்த ஹமாஸ் விவசாயிகளை இஸ்ரேல் அநியாயமாக சுட்டு கொன்று விட்டது. கம்யூனிஸ்டுகளே பொங்கி எழுந்து வாருங்கள், டவலை எடுத்துக்கிட்டு வேகமாக வாங்க, நீதி கேட்போம், நியாயத்தை தட்டி கேட்போம். இருபத்தி மூணு பேர் காசால இறந்து விட்டார்கள் என்று ஐநாவிடம் போய் முறையிட்டு என்ன பிரயோஜனம்? ஐநாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஐநா ஹமாசுகளே அவன் விட்டு வைக்கலையே. இந்த கொடுமைகளை பார்த்த விமான வியாபாரி கத்தார் மன்னனுக்கு என்னவோ கிளம்பிச்சான். பொறுத்தது போதும், பொங்கி எழுந்தான் மனோகரன். போனை எடுத்தார். போயிங் விமான கம்பெனிக்கு போனை போட்டார். இப்போ போயிங் செவன் ஃபோர் செவன் என்ன விலையில போகுது? ஒன்றும் இல்லை, இந்த ஹமாஸையும் இஸ்ரேலையும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிக்கிட்டு வரணும், அதுக்காகத்தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னார். போர் நிறுத்தம், அமைதி பேச்சுவார்த்தை என்ற கீறல் விழுந்த ரெக்கார்டாக பார்த்து அவர் எடுத்து போட்டார். ஏற்கனவே போட்ட ரெக்கார்டு தான் பாடாமல் நிற்கிதே. பிணைய கைதிகளை வெளியே விடாமல் அடிக்கடி ரெண்டு பணம் மூணு பணம்னு பிணைய கைதிகளை அவர்கள் கொன்று தெருவில் வீசிக்கிட்டு இருந்தா ஹமாசுகள் மண்ணுக்குள் போவதும் இனி நிற்காது என்பது உங்களுக்கு தெரியாதா? மொத்த ஹமாசுகளும் அழியும் வரை தீ பரவட்டும், கொழுந்து விட்டு எரியட்டும் என்றுதான் இஸ்ரேல் சொல்லுகிறது. ட்ரம்ப் வேற ஈரானை மறுபடியும் தாக்குவோம் என்று சொல்லியிருப்பதால் இப்போதைக்கெல்லாம் போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று திராவிட கழகங்கள் போல் தீர்மானமாக சொல்லிவிட்டார் நம்ம நேத்தன்யாகு. போர் நிறுத்தம், அமைதி பேச்சுவார்த்தை, சமாதான உடன்படிக்கை என்பதெல்லாம் இப்போ அவுடேட்டட் ஜோக்கா போச்சுப்பா.
ஈரானில் மிலிட்டரி கமாண்டன்ட்டுகள், அணு விஞ்ஞானிகள், முக்கிய அதிகாரிகள் என்று அறுபது பணப்பெட்டிகளை எடுத்துக்கிட்டு வந்து ஊர்வலமாக போய் அடக்கம் பண்ண அடக்கமாக அஞ்சலி செலுத்தியதை ஈரான் டிவி நேற்று ஒளிபரப்பியது. ஜூன் இருபத்தி எட்டில் கொல்லப்பட்டவர்களையும் எடுத்துக்கொண்டு வந்திருந்தார்கள். பொதுவாக இந்த மாதிரி பொண ஊர்வலத்துக்கு பொண அவியல் செய்ய கோமினி வந்து எப்போதும் கலந்து கொள்வார். ஆனால் இந்த முறை பொண ஊர்வலத்தில் கோமனியின் தலையை பார்க்க முடியவில்லை. தலையை காணோம். ஊர்வலத்தில் கலந்து கொண்டால் தானும் பணம் ஆயிடுவான்னு அவருக்கு தெரியாதா என்ன? அவ்வளவு பெரிய முட்டாளா அவரு? நெஞ்சில் பயம் இருப்பதை அறிந்த உறவினர்கள் பயம் தெளிய பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு போய் மந்திரிச்ச கருப்பு கயிறை கையில கட்டலான்னா அவர் வர மறுத்து விட்டார். கட்டிலுக்கடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம். நேத்தன்யாகு மந்திரவாதி கிட்ட இருந்து மந்திரிச்ச கயிறை கட்டினா தான் அவருக்கு பயம் அடங்குமோ என்னவோ தெரியல. இஸ்ரேல் நெட்சாரிம் காரிடாரையும் தாக்குறான். பிலடெல்பி காரிடாருக்கு போனாலும் தாக்குறான். ஜபலியா அகதிகள் முகாமில் வந்து அகதிகளோடு அகதிகளாக படுத்து கிடந்தாலும் தாக்குறான். முவாசி முகாமுக்கு போகவே முடியல. காசா சிட்டிக்கு போகவே முடியல. அந்த கட்டடக்கழிவு பிரதேசத்தை எவனாவது இனி காசா சிட்டின்னு சொல்லுவானா? இப்படி அழகிய காசா சிட்டியை உடச்சி போட்ட ஹமாஸுக்கு அடுத்த ஜென்மத்திலும் ஹமாஸா பிறந்து அவனுக்கு சீரழியணும் என்று காசா மக்கள் புலம்புவதை கேட்டால் நமக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அப்பவும் அவனுக்கு புத்தி வராது என்பது மட்டும் நிச்சயம். சரி மக்களை, மீண்டும் நான் வந்து மீதி கதைகளை சொல்வேன். jai hind.